ஹாய் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பருப்பு பாயசம் வந்து பண்ண போகிறோங்க. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பாயசம் வந்து நம்ம பாசிப்பருப்பு யூஸ் பண்ணி தான் வந்து பண்ணுவோம். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம கடலைப்பருப்பு யூஸ் பண்ணி வந்து எப்படி வந்து பாயசம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் கடலைப்பருப்பை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அந்த பொன்னிறமாக வறுக்கணும் அப்படிங்கிறதா கிடையாது. சும்மா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக வந்துட்டு அந்த கடாயில் வந்துட்டு நீங்கள் வறுத்து எடுத்தாவே வந்து போதுமானது. அந்த மாதிரி வறுத்து எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம ப்ரெஷர் பண்ணி நல்லா கொலைய வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோங்க. அதுக்காக வந்து ஒரு குக்கரில் வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் கடலைப்பருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மூன்றிலேருந்து நாலு கப் வந்து நான் தண்ணி வந்து ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இதோட வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு நான் நெய் ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வந்து ப்ரெஷர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கொலைய வேக வைக்கணும். நம்ம நார்மலாக பாசிப்பருப்பு துவரம் பருப்பு வந்து நல்லா கொலைய வேக வச்சு எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி தாங்க இதையும் வந்து நம்ம வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். இது வந்து விசில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக விடணும். நம்ம நார்மலாக விடுற இப்போ துவரம் பருப்பு பாசிப்பருப்புக்கு வர்ற விசிலோட கொஞ்சம் கூடுதலாக விடணுங்க. அந்த மாதிரி வந்து நம்ம நல்லா விட்டு கொலைய வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா கொலைய வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஸ்வீட்டுக்காக வந்து நான் பனங்கற்கண்டை வந்து நான் எடுக்கிறேங்க. நீங்கள் வந்துட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பனங்கற்கண்டு இருந்ததுனால நான் வந்து பனங்கற்கண்டு வந்து எடுத்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு கப் கடலைப்பருப்புக்கு ஒரு கப் வந்து நான் வந்து ஸ்வீட் வந்து எடுத்துருக்கேங்க. ரெண்டுமே ஈக்குவலாக வந்து நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் கூடவோ வந்து குறைக்கவோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் பனங்கற்கண்டை வந்துட்டு அதில் வந்து தூசு அதிகமாக இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்துட்டு பனங்கற்கண்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சிங்கன்னா அந்த இது பனங்கற்கண்டு வந்து கரைஞ்சிடும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வடிகட்டி அதை தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து பாயசத்துக்கு வந்து யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வெல்லம் கருப்பட்டினா கூட இதே ஃபார்முலா வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். பனங்கற்கண்டு தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம பாயசத்துக்கு தேவையான முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்துட்டு நம்ம நெய்யில் வதக்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் தேங்காய் வந்து நல்லா சில்லு சில்லாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிக்க போகிறேங்க. இது வந்து அந்த தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு முந்திரி, அதுக்கப்புறமா வந்து நம்ம திராட்சை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த முந்திரி நல்லா பொன்னிறமாக ஆகணும். அந்த திராட்சை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே பலூன் மாதிரி உப்புங்க. அந்த மாதிரி ஆகிற வழி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம பாயசத்தை எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம கொதிக்க வைக்க போகிறோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா கொலையை தனியாக வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. பனங்கற்கண்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டுக்கும் தனியாக ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, தேங்காய் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வதக்கி தனியாக வச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து பாயசம் வந்து கூட்டி வைக்க போகிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கடாயில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பனங்கற்கண்டு தண்ணியை வந்து வடிகட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதோட வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம கொலையை வேக வச்ச கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. பாயசம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா கொதிச்சு வந்துகிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த பொடியை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளோட கடலைப்பருப்பு பாயசம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நல்லா அப்படி கொதிச்சு வந்துட்டு இருக்கு. அந்த ஏலக்காய் மணம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக வீசிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளோட பாயசம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா அந்த போரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க பாயசம். நம்மளா குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தடிமனாக வேணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நீங்கள் இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபைனலாக வந்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காய், முந்திரி, திராட்சை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான கடலைப்பருப்பு பாயசம் வந்து ரெடி ஆகிடுங்க. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த கடலைப்பருப்பு பாயசம் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் கருத்துக்களை கேள்வியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.